பிரபல சமூக வலைதளமான முகநூலில் பிரபலமான வாங்க பேசலாம் குழுமத்தின் பன்னிரண்டாவது ஆண்டு விழா இன்று சேலம் நகரில் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. இந்த குழுமம் தமிழக மற்றும் வெளிநாட்டு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்களை இணைத்து அவர்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும், உள்ளூர் நிகழ்வுகள், தொழில் முனைவு, சமூகப் பணிகள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் விவாதிக்கவும் ஒரு முக்கிய தளமாக விளங்கி வருகிறது. இந்த சங்கத்தின் பன்னிரண்டாம் ஆண்டு விழா சேலம் நகரில் நடைபெற்றது. குழுமத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், உள்ளூர் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். விழா பாரம்பரிய முறையில் விளக்கேற்றுதலுடன் தொடங்கியது. குழுமத்தின் நிறுவனர் ரவிதங்கதுரை விழாவை ஆற்றி துவக்கி வைத்தார். குழுமத்தின் பன்னிரண்டாவது ஆண்டு பயணம், சமூகத்தில் ஏற்படுத்திய தாக்கம் மற்றும் எதிர்காலத் திட்டங்கள் குறித்து நிர்வாகிகள் பேசினர். உள்ளூர் சமூக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண குழுமம் எவ்வாறு பங்களித்து வருகிறது என்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. குழுமத்தின் மூலம் சமூகப் பணிகளில் ஈடுபட்ட உறுப்பினர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. உள்ளூர் தொழிலதிபர்கள் மற்றும் நிறுவனங்கள் இந்நிகழ்ச்சிக்கு ஆதரவு அளித்தனர். வாங்க பேசலாம் குழுமம் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் பல்வேறு சமூக நலத் திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. இதில் கல்வி உதவி, மருத்துவ முகாம்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் உள்ளூர் தொழில்களை மேம்படுத்துதல் போன்றவை அடங்கும். மேலும் செய்திகளை விரைவாக பகிர்ந்து மக்களுக்கு ஒரு தகவல் தளமாகவும் செயல்பட்டு வருகிறது. விழாவில் பங்கேற்ற உறுப்பினர் ஒருவர் கூறுகையில், இந்த குழுமம் எனக்கு ஒரு குடும்பம் போன்றது. இதன் மூலம் பல நண்பர்களையும் தொழில் வாய்ப்புகளையும் பெற்றேன். பன்னிரண்டாவது ஆண்டு விழா மறக்க முடியாத அனுபவம் என்றார். எதிர்காலத் திட்டங்கள் விழாவின் முடிவில் குழுமத்தின் அடுத்தகட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. இதில் இளைஞர்களுக்கான தொழில் பயிற்சி மையம், சேலத்தில் சுற்றுலாத் தலங்களை மேம்படுத்துதல் மற்றும் ஆன்லைன் கல்வி முயற்சிகள் ஆகியவை அடங்கும். வாங்க பேசலாம் முகநூல் குழுமத்தின் பன்னிரண்டாவது ஆண்டு விழா மக்களின் ஒற்றுமையையும் சமூக உணர்வையும் பறைசாற்றும் வகையில் அமைந்தது. இந்த குழுமம் வரும் ஆண்டுகளிலும் தனது சமூகப் பணிகளை தொடர்ந்து மக்களின் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.